ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி, பந்தம் அகற்றும் அனந்த குணப்பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்கமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குருசாத்த பரபிரம்ம தஸ்மைஸ்வர குரவே நமக. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை 9/10/2024 புதன்கிழமை சஷ்டி திரியும் மூல நட்சத்திரமும், அதாவது 9/10/2024 மூல நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப நாளில் குரு வக்ரம் அடைகின்றார். இந்த குரு வக்ரம் 9/10/2024 முதல் 22/2/2025 வரை தன்னுடைய பயணத்தை, தன்னுடைய அனுபவத்தை, தன்னுடைய நன்மை தீமையை 12 ராசிகளுக்கும் பதிவு செய்கின்றார். உலகெங்கும் சிறப்பாக நடைபோடும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற, என்னை ஊக்குவிக்கின்ற, எனக்கு அனுதாபப்படுகின்ற, என்னை வாழ வைக்கின்ற, எனக்கு நிறைய லீட்ஸ் கொடுக்கின்ற என் கண்மணிகளுக்கும் பாதம் நமஸ்காரம் பண்ணி பாதம் தொட்டு வணங்குகின்றேன். இன்று குரு வக்ரம், சனி வக்ரம், 9 நவகிரகங்கள்ல ஒளி பிளானட்டா இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனுக்கு வக்ரம் கிடையாது. இது எல்லாரும் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க, நான் ஆமை மாதிரி பின்னாடி வர்றேன். அப்ப குரு வக்ரம், புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு சனி வக்ரம்லாம் இருக்குன்னு தெரியும். இதுல மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் தசா புத்தி யாருக்கு அதிகமாக இருக்கின்ற கோள்களோ அதுக்கு தான். அப்ப தசா புத்தி யாருக்கு இருக்குது? தசா புத்தி சனீஸ்வரனுக்கு அதிகம். அப்ப சனி வக்கரம் அதிகமா இருக்கும். ராகு கேதுக்கு ரெகுலராகவே வக்கரம் தான். ஏன்னா நம்ம செய்யக்கூடியதுக்கு தலையில செய்யக்கூடியதுதான் ஆன்டி கிளாக் வைஸ், அதனால வக்கரம் தான். ஆக இப்ப குரு வக்கரம் ஒரு வருஷம் தசா புத்தினா அப்ப அதனுடைய வக்கரகதியும் 130 நாள்.
கிட்டத்தட்ட 130 நாள் பார்த்துக்கோங்க. 9 10லேருந்து 22லேருந்து பார்த்துக்கோங்க. அப்போ கிட்டத்தட்ட நான் 3 12, 4 மாதம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் நம்ம என்ன பெரிய கோடீஸ்வரன் ஆக போகிறோம். அப்போ குரு வக்கரம் இந்த மிக நீண்ட இடைவெளியில் இருக்கக்கூடிய வக்கரகதியில் நமக்கு என்ன செய்யும்? அப்போ 12 ராசி நேயர்களுக்கு என்ன செய்யும்? அதனுடைய நன்மை தீமை என்ன? இதுதான் நேயர்களுக்கு இந்த நாயேன் எளியோன் பதிவு செய்யக்கூடியது. முதல்ல குரு, இப்போ பிளானட்ல நமக்கு வக்கரம் வந்து குருவை பற்றி எடுக்கிறோம். அப்போ அவருடைய பொதுவான கேரக்டர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இல்லைங்களா? குரு என்றால் என்ன? குருங்கிறவர் ஒரு தெரியாத பொருளை, ஒரு தெரியாத கருத்தினை, ஒரு தெரியாத மறைப்பொருளை பிறருக்கு எடுத்து கூறுவது, பிறருக்கு எடுத்து காட்டுவது, சுட்டி காட்டுவது, அறிவுறுத்தக்கூடியது. அதை அன்பாக அறிவுறுத்தக்கூறுனா சில மாணவர்கள் எடுத்துக்கிடுவாங்க, அடிதடியாக கொடுத்தா சில மாணவர்கள் எடுத்துக்கிடுவாங்க. இப்போ அடிதடியெல்லாம் இருக்கக்கூடாது. அடிதடியாக இருந்தால் அப்புறம் வாத்தியாரால் பார்க்க முடியாது. யுகம் மாறிவிட்டது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெரியாத பொருளை தெரிய வைக்கக்கூடியவங்க தான் குரு. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு பச்சை கொடி காட்டினாதான் வீட்டில் குதூகூலம் நடக்கும். குருனுடைய அனுகிரகம், குருனுடைய பார்வை 5 7 9ன்னு சொல்றோம். குரு என்னைக்குமே மங்களத்தை கொடுக்கக்கூடியவர். 9 நவக்கிரகத்துல குருனுடைய ஆதிக்கம் ஒரு மனிதனுக்கு குரு திசை, குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், அந்த குரு சம்பந்தப்பட்ட குரு சூரிய யோகம், இந்த மாதிரி குருனுடைய ஆதிக்கத்தோடு இருக்கக்கூடிய யோக பலன்கள் எல்லாமே மிக அந்த தசாபுத்தி வரும் பொழுது நேயர்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்க ஜன்ன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல குரு எங்க வக்கரமாயிருக்காரு, சனி எங்க வக்கரம், அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எப்போ வேணாலும் கேளுங்க, நிறைய கேட்குறீங்க. ஆக குரு வக்கரம், குருனுடைய கேரக்டர்ல சொல்லும்போது குருனுடைய மங்களத்தை கொடுக்கக்கூடிய குரு இல்லைன்னா 9 கிரகத்துல ஒண்ணு நம்ம பண்ண முடியாது. ஒரு நிர்வாகம் பண்றதுக்கு குரு, ஒரு குடும்பத்தை கொடுப்பதற்கு குரு, ஒரு குழந்தையை கொடுப்பதற்கு குரு, தெரியாத தெரிய வைப்பதற்கு குரு, சமூகத்துக்கு அடிப்படை குரு, நிலையான ஒரு செல்வத்தை கொடுக்க, நிலையான ஒரு செல்வத்தை வார்த்தையை நம்ம கவனிக்கணும். கொட்டிட்டா அள்ள முடியாது. உங்க கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்ல, எத்தனை புக் எடுத்து படிக்கணும்.
வருவார், எங்கள் கேமராமேன் வருவார், எங்கள் எம்டி வருவார், எத்தனை இது கேட்பார். அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்ல. அப்போ நான் ஸ்டடியாக இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு குருனுடைய ஆதிக்கம், குருனுடைய யோக பலன் நல்லா இருந்தால் ஒரு மனிதனை உச்சத்தில் கொண்டு விடும். கொண்டக்கடலை மாலை போடுங்க, தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ள குலதெய்வத்தை வணங்குங்க, எல்லாமே குரு தான். ராகவேந்திரா வணங்குங்க. மனிதனாக இருந்து தெய்வம் பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ரமண மகரிஷி இருக்காங்க, பிரார்த்தனை பண்ணுவோம். திருக்கச்சி நம்பி இருக்காங்க, நம்பி ஆண்டார் நம்பி இருக்காங்க. திருக்கச்சி நம்பி இப்போ இருக்கிற சமூகத்துக்கு யாருன்னு தெரியாது. நம்பியாண்டார் நம்பி யாருன்னு தெரியாது. நம்பியாண்டார் நம்பி இல்லைன்னா பெரிய புராணம், பஞ்ச புராணம், பெரிய புராணம் இல்லை, திருமுறை இல்லை. திருக்கச்சி நம்பி இல்லைன்னா பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளுடைய குறைவும். அவரை உருவாக்கியது திருக்கச்சி நம்பி. ராமானுஜரை உருவாக்கியது திருக்கச்சி நம்பி. அப்ப ராமானுஜர் எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார்? அப்ப அந்த குருவை வழிபடணும். நாராயண குரு, தெய்வங்களுக்கு தெய்வமா இருக்கிற நாராயண குரு. அதாவது அடிப்படை தேவையிலே தெரியாதவற்றை தெரிய வைத்த குருமார்களை வணங்குவதுதான் மிக சிறப்பான. எத்தனையோ ஜாதி மதம் குலம் கோத்திரம் சாத்திரம் எல்லாம் இருக்குது. ஆனா தெரியாத பாமர மக்களுக்கு தெரியாத தெரியப்படுத்தி வைத்தவங்க ரெண்டு பேர் தான், ராமானுஜர், ரமண மகரிஷி. ஆதிசங்கரெல்லாம் அதுக்கு முன்னாடி உள்ளவங்க. அப்படி சங்கர், அப்படி குருமார்களை நீங்க வணங்குவதற்கான எவ்வளவு பேர் குருமார்களை வணங்கும் பொழுது நமக்கு மிக அற்புதமான ஒரு மாறுதலை கொடுக்கும், ஒரு உயர்வை கொடுக்கும். பழைய காலங்களில் கோயிலில் வச்சுதான் திசையை கண்டுபிடிக்க வச்சாங்க. தெற்கு தட்சிணாமூர்த்தி, வடக்கு துர்கா, மேற்கே லிங்கோத்பவர், கிழக்கே ஈஸ்வரர் சன்னதி. எதுக்கு அந்த திசையை தெரியாது. அப்படிப்பட்ட நேரம், அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த தட்சிணாமூர்த்தி, அகோர வீரபத்திரர், வீரபத்திரர், எம்பெருமான், ஒரு தெய்வ பெருமான், சுப்பிரமணிய கடவுள், சண்முக பெருமான், இப்படிப்பட்ட எண்கண், எட்டுக்குடி, இப்படிப்பட்ட இடங்களெல்லாம் உள்ள முருகப்பெருமானை நம்ம குருவா நினைச்சு சுவாமி அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது சார். தெரிஞ்சதை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது என்னை பொறுத்தவரையில். தெரியாத மக்களுக்கு ரீச் பண்ணும். அந்த வகையில குருவை வழிபடும் பொழுது மிக உயர்ந்த பதவியை கொடுக்கும். ஃபைனான்ஸுக்கு குரு தான், பார்த்தீங்களா? ஃபைனான்ஸுக்கு குரு தான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆக குருனுடைய வக்கரத்தை பற்றி நம்ம முதல் 12 ராசிக்கும் பார்ப்போம். பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வக்கரம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அதாவது இயல்பான நிலையிலிருந்து மாறுபட்ட நிலையை கொடுப்பது ஒரு கோள்களின் தன்மை. எந்த கோள் தனது நிலையா இயல்பான குணத்தை விட்டு வேறுபட்ட குணத்தை கொடுப்பதுதான் வக்கரம். அப்போ எல்லா கோளுக்கும் இருக்குது, எக்ஸப்ட் சூரியன் சந்திரன் தவிர எல்லா கோளுக்கும் இருக்குது, ராகு கேது தவிர. அப்போ நமக்கு கண்டிப்பாக எந்த தசை பற்றி அதிகமாக இருக்குமோ அது தக்கன பார்க்கும்போது அப்போ குருங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். நல்லா போட்டாங்க, பெரிய மேதையெல்லாம் பெரிய அறிஞர்கள்லாம் போட்டாங்க. அடியன் இப்போ போடுறது நல்லா கவனிச்சுக்கோங்க. சுருக்கமாக விளக்கமாக அடக்கமாக உங்கள் பாதம் பணிஞ்சு நல்லா வேண்டிக்கங்க. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, கரெக்டான பாயிண்ட் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ 12 ராசிக்கும் குரு வக்கரத்தினுடைய நன்மை தீமை பற்றி இப்போது பார்ப்போம்.